ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 55வது தசகம் பாராயணம். நேற்றைய தசகத்தில் பட்டதிரிகள் காளியன் அப்படின்ற ஒரு பாம்பு வாழ்ந்து வந்ததையும் அந்த பாம்போட வரலாற்றையும் முழுமையாக எழுதியிருந்தார். இன்னைக்கு அவரோட தசகத்தை ஆரம்பிக்கிறாரு. விளையாட்டா சொல்லுவாங்க, சிவனோட தாண்டவம் பெருசு அப்படின்னு. சிவ தாண்டவம்னாலே அது இந்த அண்டத்தோட இயக்கத்தையே சொல்றதா அந்த சிவ தாண்டவம். பார்வதி தேவியார் தன்னோட கணவனோட ஆட்டத்தை பார்த்துட்டு அவங்க விளையாட்டா சொல்லுவாங்களாம், என்னோட சகோதரனும் உங்களை மாதிரியே நல்லா நர்த்தனம் ஆடுவாருன்னு சொல்லி இந்த காளி நர்த்தனத்தை உதாரணமாக சொல்லுவாங்களாம். இது மாதிரி இரண்டு பேரோட நர்த்தனங்களும் ரொம்ப பிரபலமானது. அதில் இந்த காளி நர்த்தனத்தை பற்றி தான் பட்டதிரிகள் இன்னைக்கு எழுத போகிறாரு ஸ்லோகங்களா. இதில் பட்டதிரிகள் ரொம்ப அழகாக தான் கண் முன்னாடி அந்த நர்த்தனத்தை பார்த்துக்கிட்டு அவரால் தலையாட்டாமையும் இசைச்சு பாடாமையும் இருக்க முடியலையாம். அதனால இந்த பாடல் அப்படியே இசைச்சுக்கிட்டே அவரும் நடனமாடுற மாதிரி அசைஞ்சுக்கிட்டே இந்த ஸ்லோகங்களை எழுதுறாரு. ஒவ்வொரு தலைமையிலையும் தன்னோட காலை வச்சு இங்கும் அங்கும் தாளம் போட்டுக்கிட்டே கிருஷ்ண பகவான் இதில் நர்த்தனம் செய்கிறாரு. அத்தவாரிணி கோரதரம் பணினம் பிரதிவாரயிதும் கிருதிதீர்பகவன் திருத்தமாரிதீரகனீபதரும் விஷமாருத சோஷித பர்ணச்சயம். அவ்வளோ அழகாக இனிமையாக இசைச்சுக்கிட்டே அந்த நர்த்தனத்தை நேராக பார்த்துக்கிட்டே பட்டதிரிகள் எழுத ஆரம்பிக்கிறாரு. யூரப்பா, நீங்கள் யானை மடுவில் உள்ள கொடியோனான காளியன்ற பாம்பை அங்கிருந்து விரட்டி அடிக்கணும்னு திருவுள்ளம் கொண்டு மடுவோட கரையில் விஷக்காற்றினால் வறண்டு வாடிய இலைகளோட கூடிய ஒரு கதம்ப மரம் அது மேலே ரொம்ப விரைவாக ஏறுனீங்க. இளந்தளிர் போன்று மனதை கவரும் ஒளியுடன் கூடிய உங்களோட திருவடி தாமரைகளால் அந்த மரத்து மேலே ஏறி பயங்கரமான அலைகளோட நீர் சுழல்களும் நிறைந்த மடுவோட தண்ணீரில் நீங்கள் குதிச்சிங்க. நீங்கள் ஏறின காரணத்தினாலவோ என்னவோ அந்த வாடிப்போன கதம்ப மரத்தில் உங்கள் திருவடிப்பட்டு ஒரு துளிர் இலை விட்டுச்சு. இப்போது மூ உலகத்தோட சுமையை தாங்கும் தங்களோட கணத்தினால அந்த மடுவோட தண்ணீர் இருக்கு இல்லையா, அது கலங்கி போய் பெரிய இரைச்சலோட உயர கிளம்பி 100 வில்லிடை அளவு கரையை நீரில் மூழ்கடிச்சது. 100 வில்லிடை அளவுனா ஒரு வில்லோட நீளம் 6 அடி இருக்கும். அந்த அளவோட 100 மடங்கு அந்த மாதிரி தண்ணி வெளியே உள்ள கரையை பூரா நினச்சி அங்கே பூரா மூழ்கடிச்சதாம்.
ஏன் அப்படின்னா அந்த விஷத்தண்ணீர் வெளியே கரையிலெல்லாம் பட்டா அந்த கரையில் உள்ள ஜீவன்கள்லாம் வாடி வதங்காதா அப்படின்னு கேட்டால், இறைவனோட திருமேனி உள்ள பட்டதும் அந்த திருவடி திருமேனி பட்டம் அந்த தண்ணி வெளியே தெரிச்சதுனால அந்த தண்ணினால எந்த பாதிப்பும் வராது அந்த இடத்துல. அப்போது திக்கு திசைகளெல்லாம் சுழல்கள் எழும்படி கலக்கப்பட்ட மடுவோட தண்ணீர், அந்த தண்ணீரில் ரொம்ப பெரிய இரைச்சல் வந்துச்சு. அந்த சமயம் பாம்பரசனான காளியன் ரொம்ப சனத்தினால என்ன பண்ணுறதுன்னு தெரியாம திகச்சு போய் தண்ணீர்லேருந்து வெளியே வந்தான். அவனோட தலை 1000 பணாமுடிகள் இருந்தும் தீப்பிழம்பு அப்படியே வெளியே வந்தது. அது கொடிய விஷத்தை வெளியே கக்கி ரொம்ப பெரிய ஒரு கரிய மலை போல அவன் இருந்தான். அவன் வந்து உங்க முன்னாடி அப்படி பெரிய மலை போல நின்னான். தீப்பிழம்பொக்கும் கண்களும் கொடிய விஷமும் பெருக்கும் மூச்சு காற்றுமோட வெம்மையும் சேர்ந்து அந்த இடத்துல உங்களோட பலம் குறையிற மாதிரி ஒரு நிமிஷம் தெரிஞ்சது. அந்த பெரிய பாம்பு நிறைய பலம் கொண்ட உங்களை கொஞ்ச நேரம் வேகமாக தன்னோட பாம்பு உடல்னால இறுக நல்லா சுற்றிக்கிட்டான். அப்படி சுற்றி கடிக்கவும் செஞ்சான். என்னே வியப்பு இல்லையா? இந்த பரபிரம்மமான எல்லா உயிர்களையும் தன்னோட சரீரமாக கொண்ட உங்களோட திருமேனியவே அந்த சரீரத்தில் உள்ள ஒரே ஒரு சின்ன ஜீவாத்மாவாக இருக்க அந்த காளியன் பாம்பு கடிச்சதுன்னு சொன்னால் வியப்பா தானே இருக்கும். யமுனை கரையில் நின்றுட்டு இருந்த எல்லா பசுக்களும் இடை சிறுவர்களும் உங்களை பார்க்க முடியாம ரொம்ப வருந்தி புலம்புனாங்க. இதே நேரம் ஊருக்குள்ள இருக்க எல்லாருமே தீய நிமித்தங்கள் தெரிகிறதா நினச்சிட்டு எல்லாரும் யமுனை கரைக்கு ஓடி வந்தாங்க. எல்லாரும் உங்களை பார்த்து உங்கள் நிலைமையை பார்த்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தங்களோட நிலையை கண்ட எல்லாரும் துயரம் தாங்காம தங்களோட உயிரையே விட்டுறலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஏன்னா எல்லா ஜீவாத்மாக்குள்ளேயும் பக்தின்ற ஒரு வெள்ளமாக நீங்கள் பாஞ்சிருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது தீங்கு வரும்னு நினச்சாலே அவங்களுக்கு தன்னோட உயிர் போகிற மாதிரி இருந்ததாம். அவ்வளோ உங்கள் மேலே பக்தியும் பாசமும் வச்சுருந்தாங்களாம் அந்த ஆயர்களும் இடையர்களும். நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ என்னால் இவங்களோட ஜீவன் எல்லாம் வருந்துதேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே அந்த பாம்போட இறுகமான பிடியிலேருந்து விடுவிச்சுக்கிட்டீங்க. இப்படி பாம்பரசனான காளியனின் படங்களின் மேல் ஏறி நின்றுக்கிட்டு மிருதுவான அழகான உங்களோட பாதங்களில் அந்த சலங்கைகள் அழகாக ஒலிக்க, கை வளையல்கள் கிங்கினி என்று ஒலிக்க நீங்கள் ரொம்ப அப்படியே நடனமாட தொடங்குனீங்க. குருவாயூரப்பா, உங்கள் நடனம் எப்படி இருந்ததுன்னா அங்கே தாளம் போட்டும் இசைச்சும் அங்கே நடந்த அந்த ஒரு பிரம்மாண்டமான அரங்கேற்றம் பார்க்க யமுனை நதி கரையில் உங்களோட இடையர்களும் அந்த இடைச்சிறுவர்களும் பசுக்களும் கொடுத்து தான் வச்சிருக்கணும் இல்லையா? இப்போது தேவர்களெல்லாம் கூட்டமாக வந்து உங்கள் மேலே மலர் மாறி பொழிஞ்சாங்க. இப்படி நீங்கள் எல்லாருக்கும் ஆனந்த தாண்டவமாடி அந்த காளியன் மேலே ரொம்ப அழகாக தரிசனம் கொடுத்து எல்லாரையும் மகிழ வச்சிங்க. அப்படி மகிழ வச்ச நீங்கள் என்னோட வியாதியை கொஞ்சம் போக்குங்கன்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த அழகான தசகத்தை முடிக்கிறாரு. எவ்வளோ கண்கொள்ளா காட்சி! அழகான பிருந்தாவனம். அது வந்து ஒரு வனம். அந்த வனத்துக்கு நடுவில் அந்த யமுனை நதி போகுது. அந்த நதியில் ரொம்ப அழகான சுற்றி பச்சை பசேல்ன்ற ஒரு இடம். அந்த இடத்துல எல்லா இடையர்களும் சேர்ந்திருக்க அந்த யமுனை நதியிலேருந்து அழகான மேடை மாதிரி அந்த காளியன் பாம்பு. அந்த பாம்போட தலையில் ரொம்ப அழகாக சின்ன சின்ன கால்களை வச்சுட்டு கிருஷ்ணன் தன்னோட அழகான தாண்டவத்தை காமிக்கிறாரு. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அந்த இடையர்கள். இப்படிப்பட்ட கொடுப்பினை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் ஆசிர்வாதங்களும் கேட்குறாரு கிருஷ்ணன் கிட்ட. பட்டதிரிகள் இந்த தசகத்தை இனிதே முடிச்சு அடுத்து காளியன் எப்படி அவரோட பாதங்களை சரணடைஞ்சு தன்னோட சரணாகதியை பண்ண போறாருன்னு சொல்ல போறாரு அடுத்த தசகத்தில். அடுத்த தசகத்தில் சந்திக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.